இப்ப நாம எதுக்காக வந்திருக்கிறோம்னா, நம்ம இன்னைக்கு நல்லா ஒரு வாய்ப்பு என்னங்கிற, இளைஞர்களை ஏமாத்திட்டு வர பெண்கள்னு சொல்லக்கூடாது, பொம்பளையே ஏமாத்துறாங்க. இது எல்லா பெண்களையும் இது சேராது. சில பெண்கள் என்ன matrimony பேரு ஜேயூஎஸ் matrimonyன்னு போட்டு இங்க பாருங்க அன்பவர்களே, ஜேயூஎஸ் matrimony Vellore district பாருங்க. வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கால் பண்ணி இளைஞர்களை பார்த்து குறி வைக்கிறாங்க. அன்பு சொந்தங்களை இளைஞர்கள் பார்த்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மீண்டும் நினைவுபடுத்துறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, இதை பாருங்க, வெல்கம்னு போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? Welcome தெரியுதுங்களா? Welcome. மிக்க கீழே matrimony போட்டா வீடியோ அனுப்பியிருக்கிறாங்க. அது கீழே போட்டா வந்திருக்கு பாரு, இந்த இத்தனை பொண்ணு என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்ப இளைஞர்களை பார்த்தா உங்களுக்கு ஏமாத்துற வேலை. அப்புறம் இது இத்தனை போட்டா உங்களுக்கு அனுப்புறாங்க. உங்ககிட்ட இத்தனை போட்டோ அனுப்பி எங்கிட்ட இத்தனை பொண்ணு இருக்குது, எங்களுக்கு பணம் அனுப்புங்க, உங்களுக்கு எல்லா பொண்ணையும் நாங்கள் தெரிவிக்கிறோம், எப்படி எல்லா பொண்ணையும் உங்களுக்கு காமிக்கிறோம்னு சொல்லி ஒரு ஏமாற்ற வேலை பண்ணி இளைஞர்கிட்ட பணம் ஒரு 1000 ஃபர்ஸ்ட் அனுப்புங்க, நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு இந்த matrimonyன்னு சொல்லி ஒரு தகவலை வச்சுக்கிட்டு இளைஞர்களை ஏகப்பட்ட நண்பர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. சொந்தங்களை அதே போல இதே எங்க குழுவுக்கு ஒரு போன் வந்துச்சு. என்ன போன வேலூர்ல இருந்து நாங்க matrimonyல இருந்து பேசுறோங்க, இதே மாதிரி உங்களுக்கு பொண்ணு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி என் குழு சார்ந்த நண்பர்களை வச்சு நாங்க பேசணும். என்ன பேசினா அது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இது மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு போய் சேரணும்னு மக்கள் பொழப்பு சேனல் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கணும்னு நினைச்சு நாங்க ஆமாங்க எங்களுக்கு பொண்ணு வேணும்னு கேட்டிருந்தாங்க. பொண்ணு வேணும்னு கேட்டதை சரி இதுக்கு என்ன உங்களுக்கு தகவல் வேணும்னு கேட்டிருந்தாங்க. கூகுள் பே நம்பர் அனுப்புறோம், எங்களுக்கு 1000 ரூபாய் ஃபர்ஸ்ட் அனுப்புங்க, ஒன்னாச்சுங்களா, உங்களுக்கு பொண்ணு ஜாதகம் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னாங்க. இதான் பாருங்க, கூகுள் பிளே நம்பர் அனுப்பியிருக்கிறாங்க. கூகுள் பிளே நம்பருக்கு நாங்க அதே போல எங்க குழு சார்ந்தவங்க 1000 ரூபாய் நாங்கள் அவங்களுக்கு அனுப்புறோம். எப்படி என்ன உண்மையா தெரிஞ்சுக்கிட்டே தான் அனுப்புறோம். இது பணம் ஏமாத்துறாங்க, இப்படி அதிக நண்பர்கள் ஏமாறாது இருக்க வேணும்னு சொல்லி எங்க மக்கள் பொழப்பு குழு வந்து ஒரு 1000 ரூபாய் அனுப்புறோம். அனுப்பிச்சு பாக்குறோம். இங்க கீழே பாரு, ஓகே சார் thanks சார்னு போட்டிருக்கிறாங்க. போட்டு ஓகே பண்ணிட்டாங்களா. அப்புறம் இதுல போட்டுக்கிறது பார்த்தா வீடியோ கேட்கறாங்க பாருங்க.
வணக்கங்க சார். எப்போ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பார்த்துக்கிறீங்கன்னு கொஞ்சம் கால் பண்ணுங்கள் சார். தேங்க்யூங்க.
உங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடியோ ஆடியோ
வணக்கங்க சார். எப்போ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பார்த்துக்கிறீங்கன்னு கொஞ்சம் கால் பண்ணுங்கள் சார். தேங்க்யூங்க.
நாங்களும் சொல்றேங்க. இந்த ஆடியோ நீங்க தெளிவா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த ஆடியோ பூரா உங்களுக்கு பிளே matrimonyன்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு யாரும் நீங்க பணத்தை கொடுத்து நான் பண்ணிட்டு பணம் இது யாரும் நீங்க பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. நாங்க எங்க குழு மக்கள் பொழப்பு சேனல் சார்பாக குழு நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த நம்பர் எல்லாம் சொல்றேன் பாருங்க, நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. கூகுள் பிளே நம்பர்னு 85 25 82 25 84 அந்த நம்பருன்ட்டு எங்களுக்கு பணம் அனுப்பி சொல்லி கொடுத்தது. இதில் தான் 1000 ரூபாய் பணம் அனுப்பிவிட்டோம். இதே மாதிரி ஜிபே நம்பர்ன்ட்டு ஃபோன்பிளே ஜிபே நம்பர் 63 600 85 020 கவிதா கவிதா எம். இது மாதிரி 1000 ரூபாய் பணம் அனுப்பிட்டோம். இது கிரீன் ஷர்ட் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்கிறேன். அதே போல் வீடியோ பாருங்க. வீடியோவில் நிறையா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா,
வணக்கம் சார், எப்போ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பார்த்துக்கிறீங்கன்னு கொஞ்சம் கால் பண்ணுங்கள் சார். தேங்க்யூங்க.
இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி இவங்க பணம் அனுப்புனது 1000 ரூபா மக்கள் பொழப்பு குழு அனுப்புனது. இதே மாதிரி இளைஞர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அந்த படங்கள்லாம் நாங்கள் சைடில் வைக்கிறோம். இந்த பெண்கள் படம் எங்கே எடுப்பாங்கன்னு தெரியல. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அங்கே பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். யாரும் இந்த ஒரு வீடியோ விழிப்புணர்வு வீடியோ, கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இளைஞர்களுக்கும் போய் சேர வேணும். அதுக்காக தான் அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம். நீங்கள் பாட்டுக்கு பதிவு பண்ணுங்கிறதுல வீடியோ பார்த்துட்டு விட்டுறாதீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க, முழுக்க முழுக்க வீடியோ பாருங்க. நீங்க கடைசியில பார்த்துட்டு என்ன பண்ணல இதுல நம்பர் பூரா நாங்கள் இதில் கொடுத்துருவோம், நாங்கள் டிஸ்பிளே பண்ணிடுவோம். நீ கண்டிப்பாக எல்லாத்தையும் கால் பண்ணி ஒரு டார்ச்சர் கொடுங்க. மேட்ரிமணின்னு வச்சுட்டு ஏன் அப்படி ஏமாத்துறாங்க? அப்பாவிகள் தான் பிடிச்சி ஏமாத்துறாங்க. நம்மளுக்கு தெரியாம நம்ம பணம் நிறைய பேர் இளைஞர்கள் நிறைய பணத்தை அனுப்பிடுறாங்க. இது இந்த பணம் எதுக்காக நாங்கள் அனுப்பணும்னா, நாங்கள் இளைஞர்கள் உஷாராகணும்னு தான் ஒரு டெஸ்ட்டுக்காக அனுப்பணும். மக்கள் பொழப்பு சேனல் குழு வச்சு ஒரு ஆளை பேச வச்சு பண்ண அன்பு உறவுகளை. சரி, மிக்க மகிழ்ச்சி. இது வீடியோ ஷேர் பண்ணுங்க. வீடியோவை பார்த்த உடனே ஷேர் பண்ணுங்க, பாதியில் விட்டுறாதீங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க அதிக பேத்துக்கு போய் சேர வேண்டாம் சொந்தங்களே. இது மாதிரி நீங்க யாரும் ஏமாற வேண்டாம்னு தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு பண்ணி மக்கள் பொழப்பு தொலைக்காட்சி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் பண்றோம். நீங்க இந்த வீடியோவை கண்டிப்பா அதிகமாக ஷேர் செய்ய வேண்டும். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு விட்டுறாதீங்க. பாதி பாதி பார்த்துட்டு விட்டுறாதீங்க. முழுசா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக மட்டுமே இந்த வீடியோ அனைத்துமே நாங்கள் உள்ள வைப்போம். வீடியோவில் எல்லாம் அனுப்பணும் போட்டா எல்லாம் வைப்போம். இது எதுக்காகனா ஒரு விழிப்புணர்வுக்கு நீங்க உஷாரா இருக்கணும், இளைஞர்கள் உஷாரா இருக்கணும். நீங்க சம்மதம் இல்லாம நீங்க பார்த்துட்டு என்னமா போகுதுன்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி நிறைய ஆன்லைன்ல திருட்டு பசங்க நிறைய திருடங்கள் இருக்கிறாங்க. திருடிவ ஏப்பா நீ பொண்ணை பார்க்கணும் எத்தனை காசை ஏமாத்துற அப்பா கிட்ட, இத்தனை போட்டோ அனுப்பிட்டு எல்லாம் எதுக்கு அனுப்பு. இதே மாதிரி இந்த ஆப் பார்த்தீங்கன்னா பணம் கட்ட உங்களுக்கு இந்த ஆப்பில் 27 ஜாதகம் இருக்குதுங்கிறான். உங்களுக்கு ஓப்பன் ஆயிரு அப்படிங்கிறான். இதுல ஒரு வெங்காயம் இருக்காது. சும்மா ஏமாத்துற வேலை. ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்ச சமைக்கிற உட்காந்து ஆபீஸை போட்டு அந்த matrimony இந்த matrimony இது எங்க எடுத்தாங்கன்னு தெரியல. நல்ல போட்டா எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க அன்பு உறவுகளை. இதே போல நிறைய அதுங்க ஏமாற வேண்டாங்க, உஷாரா இருங்க. எதையுமே உஷாரா இருங்க அன்பு உறவுகளை. நீங்க எப்பயுமே ஒரு கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அவ போட்ட இதுதான், அவ அதுதான், இவ தான் பண்ணி இத்தனை வாட்டி ஏமாத்துறவன்.
பாரு, அவ ஏமாத்துறவ பாரு, அவ தான் ஏமாத்துறவ. எல்லாமே ஆதாரப்பூர்வமாக நாங்கள் எடுத்து உங்களுக்கு போடுற அன்பு சொந்தங்களே. சரி, மிக்க மகிழ்ச்சி அன்பு சொந்தங்களே. வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அதிக வரைக்கும் பாருங்க. நம்ம நேரம் வள வளன்னு பேசினாலும் கொல கொலன்னு பேசினாலும் போயிடும். பேசின ஆடியோ பூரா உள்ள லீக் ஆகும். இன்னைக்கு நீங்க பார்த்து பாருங்க.